உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் பகல் பத்து இரண்டாம் நாளில் நம்பெருமாள் அலங்காரத்தை பற்றியும், பகல் பத்து ராப்பத்துனா என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு நம்பெருமாளோட பகல் பத்து இரண்டாம் நாள் வீடியோவோட முழு புறப்பாடையும் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தரும் தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வைகுண்ட ஏகாதசி பெருவிழா 108 வைணவ தலங்களில் முதன்மையானதும் தலைமை பீடமாக விளங்கும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் ஆலயத்தில் நடைபெறும் முக்கிய விழாவில் ஒன்றாகும். அதாவது 21 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் முதல் நாள் வந்து திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்கும். அதற்கு அடுத்த 10 நாட்கள் வந்து பகல் பத்து எனவும், அதற்கு அடுத்த 10 நாட்கள் வந்து ராப்பத்து எனவும் கூறுறோம். இந்த பகல் பத்தை வந்து திருமொழி திருநாள் எனவும் கூறலாம். அதே போல் ராப்பத்து திருநாளை திருவாய் மொழி திருநாள் எனவும் கூறலாம். இந்த திருநாள் எப்படி வந்ததுன்னா, இந்த திருநாள் முதன் முதல்ல ராமானுஜர் அவர்களால் வந்து திருவரங்கத்தில் தொடங்கப்பட்டதுங்க. அதிலிருந்து இந்த விழா வந்து தொடர்ந்து வருடம் வருடம் நடைபெற்றுக்கிட்டு வருது. அந்த வகையில் வந்து திவ்ய தேசங்களில் கொண்டாடப்படுற முக்கியமான விழா வந்து அதிகபட்சம் வந்து கடந்த காலங்களில் வந்து சமஸ்கிருத வேதங்களாக தான் இருந்தது. ஆனால் அந்த வேதங்களுக்கு நிகராக ஆழ்வார்களால் இயற்றிய திராவிட வேதம் எனப்படும் 4000 திவ்ய பிரபந்த முன்னிறுத்தி தான் ராமானுஜர் வந்து திருவரங்கத்தில் முதன் முதல்ல இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவை தொடங்கினாருங்க. அதற்கு பிறகு வந்து அனைத்து திவ்ய தேசங்களிலும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இது வந்து மார்கழி மாதத்தில் ஒரு கொண்டாடப்படும் ஒரு விழா, வைகுண்ட ஏகாதசி விழாவாக கொண்டாடப்படுதுங்க. அந்த வகையில் சிறப்பான இந்த விழா வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன போல வந்து பகல் பத்து திருமொழி திருநாள் எனவும், ராப்பத்து வந்து திருவாய் மொழி திருநாள் எனவும் கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த திருவிழாவில் வந்து இந்த 10 நாட்கள் பெருமாள் வந்து முதல் பகல் பத்தில் வந்து அர்ஜுன மண்டபத்திலையும், ராப்பத்தில் வந்து ஆயிரங்கால் மண்டபத்திலையும் எழுந்தருளி காட்சியளிப்பாருங்க. நம்பெருமாள் மூலஸ்தானத்தில் புறப்பட்டு வந்ததுக்கப்புறம் வழிநட உபயங்களை கண்டறிய அந்த அர்ஜுன மண்டபத்தில் பகல் பத்தில் எழுந்தருள்வார். அப்போ ஆழ்வார்களுடன் அவர்களை வந்து எழுந்தருளி அங்கே காட்சியளிக்கிற நிலையில் வந்து அவருக்கு காலையில் 9 மணி முதல் மதியம் வரை வந்து இந்த 4000 திவ்ய பந்தம் எனப்படும் இந்த திராவிட வேதத்தை வந்து அபிநயத்தோட அரையர்கள் வந்து பெருமாள் முன்னால் பாடி நடித்து காமிப்பாங்க. அதுதாங்க இங்கே நடக்கும். அதற்கு பிறகு வந்து பெருமாளுக்கு வந்து அமுது படையலிட்டு திரை மூடப்படும். மீண்டும் வந்து மாலை வந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு வந்து சேவை சாதித்து விட்டு இரவு 7 மணிக்கு மேலே வந்து அவர் புறப்பட்டு வழிநட உபயங்களோட மூலஸ்தானம் வந்து 9 மணிக்கு சென்றடைகிறார். இதுதான் பகல் பத்தில் நடக்கும். இதே போல தான் ராப்பத்து திருநாள்லையும் வந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி இந்த திராவிட வேதத்தை வந்து நம்பெருமாள் கேட்கறது தாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு விழா. அதாவது இந்த ஆழ்வார்கள் இயற்றின இந்த திராவிட வேதத்தை வந்து